ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்ணாலும் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணலாங்க. டக்குன்னு எப்படின்னு பார்த்தலாம் வாங்க. அதுக்காக ஒரு பேன் வச்சு ரெண்டு டம்ளர் அளவுக்கு காய்ச்சாத பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் இந்த மாதிரி பண்ணெல்லாம் வாங்குவேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு நாலு பண்ணு மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். இது எப்படி வீட்லேயே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த பன்னு ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கிறதுனால இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாகவே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சமாக நட்ஸ்லாம் நெய்யில் வறுத்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்கும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க, ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் சூப்பரான ஒரு ஹல்வா ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள்.